786ன்னு எழுதுகிறீங்க, அதனுடைய பொருள் என்ன?
நல்ல கேள்விதான் கேட்டிருக்காங்க. சிரிக்க கூடாது. முந்தைய நம்ம சொல்லியிருக்கிறோம், அவங்க சில விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களா இருக்கும், அதனால எல்லாம் தெரிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்க கூடாது. கேள்வி கேட்கும் போது அமைதியான முறையில தான் உங்களுடைய இதை உணர்வுல காட்டிக்கணும். 786 சொல்லி முஸ்லீம்கள் எழுதும் போது போடுறாங்க. இது ஏன்னு சொல்லி கேட்கிறாங்க. அது நல்ல கேள்வி. இது ஏன் எழுதுகிறார்கள் என்பது காரணம் என்னன்னா, முஸ்லிம்கள் ஒவ்வொரு காரியத்தையும் பிஸ்மில்லா என்று சொல்லி ஆரம்பிக்கணும் சொல்லி தந்தாங்க. அதாவது இறைவனின் பெயரால், அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் உண்ணுகிறேன், அல்லாஹ்வின் திருப்பெயரால் பருகுகிறேன், அல்லாஹ்வின் திருப்பெயரால் சொல்லி எல்லாத்தையும் செய்யணும். எழுதுவதா இருந்தாலும், பேசுறதா இருந்தாலும், உண்ணுவதா இருந்தாலும், பருகுவதா இருந்தாலும், உறங்குவதா இருந்தாலும், எழுவதா இருந்தாலும் எல்லாமே இறைவனின் திருப்பெயரால் சொல்லணும் எங்களுக்கு இஸ்லாம் சொல்லித் தருது, நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில சில பேர் என்ன பண்ணாங்கன்னா, இது ஏதாவது ஷார்ட் ஹேண்ட்ல பண்ண முடியுமான்னு சிந்திச்சாங்க. சிந்திச்சு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்ல உள்ள எழுத்துக்கள் இருக்குல்ல, அந்த எழுத்துக்களுக்கு ஒரு எழுத்துக்கு ஒரு எண்ணு, இந்த இங்கிலீஷ்ல நியூமராலஜில கொடுக்குறான்ல, ஏண்டா 1 பின்னா 2, அது மாதிரி ஒவ்வொரு எழுத்துக்கு ஒரு நம்பரை கொடுத்து போடுறது. நம்பரை கொடுத்துட்டு அப்துல் காதர்னா ஏக்கு 1 பிக்கு 2 டோட்டல் பண்ணி ஒரு நம்பரை சொல்லுவான். இந்த மாதிரி அது ஒரு ஜோசியமாவே நடத்திட்டு இருக்கான் ஒரு கூட்டம். அந்த மாதிரி நம்ம ஆளுக்கு எங்க ஆளுக்கு என்ன பண்ணா, கடைசி காலத்துல பிற்காலத்துல வந்தவன் அரபு மொழிக்கு இந்த மாதிரி ஒரு நம்பரை கொடுத்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்ங்கிறத டோட்டல் பண்ணி பார்த்தா 786 வருது. இந்த பாய் சீன் அந்த எழுத்து இருக்காது, உள்ள எழுத்து அரபு எழுத்து, அந்த எழுத்துக்களுக்கெல்லாம் ஒரு நம்பரை கொடுத்து டோட்டல் பண்ணி பாத்தீங்கன்னா 786 வருது. இது பிஸ்மில்லா விட ஷார்ட்டா இருக்குங்கிறதுக்காக நினைச்சுட்டான் 786 எழுத ஆரம்பிச்சுட்டான். இதுக்கு இஸ்லாத்துக்கு சம்பந்தம் கிடையாது. இஸ்லாத்தை அறியாத மக்கள் சொல்றாங்க. ஏன்னா எண்களுடைய பயன்பாடு தனி, எழுத்துக்களுடைய பயன்பாடு தனி. எண்கள் வந்து என்னத்தான் சொல்லும், எத்தனை எண்ணுங்கிறது தான் சொல்லும், எழுத்துக்கள் தான் ஒரு கருத்தை சொல்லும். இந்த வழிமுறையை நம்ம ஒத்துக்கிட்டோம்னு சொன்னா அப்புறமேல அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றதுக்கு பதிலா என்ன 524 சொல்லுவான் ஒருத்தன். அப்ப இப்படியே போயிடும். அது மாதிரி ஒரு ஆளுக்கு பேர் இருக்கும், இப்ராஹிம் பேர் இருக்கும், என்ன 237 சோமான்னு கேட்பான். அப்புறம் அதுக்கு நம்பரை கொடுத்து இது வந்து நல்ல ஒரு முறை கிடையாது. இது நபிகள் நாயகம் சொன்ன முறையும் கிடையாது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் எழுதுங்க, இல்லைன்னா தமிழ்லயே அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் எழுதுனாதான் முறையே தவிர, இந்த 786 என்பது யாரோ ஒரு ஆள் பின்னாடி உள்ள ஆள் உண்டாக்கி இதை பண்ணிட்டாங்க. இந்த 786 பிஸ்மில்லாவுக்கு மட்டும்தான் வருங்கிறீங்கன்னா அப்படி இல்லை. ஹரே கிருஷ்ணான்னு அரபுல எழுதி கூட்டினா அதே டோட்டல் வரும். ஹரே கிருஷ்ணான்னு எழுதி அந்த ஹரே ஏதாவது இருக்குல்ல, அதுக்கு அரபுல நம்பரை போட்டு கூட்டி பாத்தீங்கன்னா அதுவும் 786 தான் வரும். இன்னும் எத்தனையோ விஷயத்துக்கு அந்த நம்பர் பொருந்தும். 786 என்பது ஒரு பிஸ்மில்லாவுக்கு மட்டும்தானே வரும், எத்தனையோ விஷயங்கள் கெட்டதுக்கெல்லாம் வரும். அதனால எழுத்துக்களை எழுத்துக்களுக்கு பயன்படுத்தணும், எண்களை எண்களுக்கு பயன்படுத்தணும். அதனால பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்றதுக்கு சோம்பல் பட்டுக் கொண்டு பிஸ்மில்லாவுக்கு சாத்து கண்டு தான் அந்த 786 சொல்றாங்க. அதை இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளாது. அதை ஏற்றுக்கொண்டு அது மாதிரி ஒண்ணு சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா ரொம்ப விபரீதமா போயிடும். பிஸ்மில்லாவுக்கு சொல்லுவாங்க, அப்புறம் அஸ்ஸலாமு அலைக்கும் அதுக்கு சொல்லுவாங்க, அப்புறம் குர்ஆன் ஓதுறதுக்கு பதிலாக ஏன் மொத்தமா ஓதணும், ஒவ்வொருத்தரா கூப்பிட்டு நம்பரை சொல்லி டோட்டல் பட்டுனா ஒரு முழு குர்ஆனும் படிச்சாச்சுன்ற மாதிரி வந்துடும். இதெல்லாம் வந்து ஒரு கெட்ட முன்மாதிரியை கொண்டே உண்டாக்கிறது. இதுக்கு இஸ்லாத்துக்கு சம்பந்தம் இல்லை. முஸ்லீம்கள் அறியாமையில செய்யறாங்க, திருத்திக்கிட்டு வர்றாங்க, விளக்கம் பெற்றவங்க திருத்திக்கிட்டு வர்றாங்க. வேற.